இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியிலேருந்து நிறைய குரல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஆஹ் கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது, அதிக தொகுதிகளை கேட்கணுங்கிறது உங்க ஸ்டேட்மெண்ட் கூட தான். அப்ப இந்த இது வந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிரொலிக்கும் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து?
ஏன் காங்கிரஸ் கட்சி பேச்சு இப்ப தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்சார்ஜா வந்திருக்க திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் நெல்லையில பேசும் பொழுது காங்கிரஸ் கட்சி பலமாக்கப்பட வேண்டும், அமைப்பு ரீதியாக திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். திரு பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில ஒரு குழுவை அமைத்து கிராம தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிராமப்புற கமிட்டிகளும் மீண்டும் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு புதிய த அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அமைப்பு ரீதியாக நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று நம்புகிறோம். அதே நேரத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய நம்பிக்கை தமிழகத்திலே எப்பொழுதுமே அதிகமா இருக்கு. இந்த விஷயங்கள்ல தான் காங்கிரஸ்குள்ள விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கிற விவாதங்கள் வெளியில வருது. வெளியில வரும்பொழுது அது பேசு பொருளாக்கப்படுது.